மயிலாடுதுறை நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் காங்கிரஸ் கட்சி சார்பில் நகர தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜ்குமார் தலைமையில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் சுதா முன்னிலையிலும் காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி தெருவில் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி தென்மர கன்றுகளும் வழங்கி கொண்டாடினார்கள். இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை பெரியார் அரசு மருத்துவமனையில் இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார்கள். பின்னர் மகப்பேறு மருத்துவமனையில் உள்ள தாய்மார்களுக்கு பிஸ்கெட் பாக்கெட் மற்றும் பிரெட் பாக்கெட்டுகளும் வழங்கினர். இந்தியா முழுவதும் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளை மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை நகர காங்கிரஸ் சார்பில் பிறந்தநாள் இன்று விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.